ஹாய் ஹலோ மக்களை எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸாங்க. முதல் ப்ரோமோவில் வந்து விஜிஎஸ் கெட்டப்பே வேறு லெவலாக இருக்குன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் ராமர் அண்ணா மாதிரி தான் இருக்குது பார்க்குறது. எல்லாருமே வந்து சொல்கிறத கமெண்ட்ஸில் போட்டது நிறைய பேர் வந்து என்ன ராமர் அண்ணா மாதிரியே இருக்கார், ராமர் அண்ணா மாதிரியே இருக்கான்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்குமே வந்து அப்படியே தோணுச்சு, என்னடா விஜிஎஸ் கெட்டப்பை மாற்றுவார், பட் இந்த அளவுக்கு மாற்ற நான் நினச்சி பார்க்கல. ஸோ மக்களை உங்களோட கருத்தை மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ அவரோட கெட்டப் எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு வாரமே நம்ம சொல்கிறது வீக்கெண்டில். ஸோ அவங்க வீட்டாளுங்க வந்து வீட்டுக்குள்ளே வந்து உடச்சி சொல்லியிருக்காங்க. ஸோ மண்டைக்குள்ளே நிறைய இன்ஃபர்மேஷன் போயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து ஃபேமிலி டாஸ்கில் வந்து ஒரு சில ஃபேமிலிஸ் தான் வந்து ரொம்ப கிளியர் கட்டாக என்ன எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை பார்த்தாங்க. சில ஃபேமிலிஸ் வந்து சும்மா ஜாலியாக வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ண போன மாதிரி தான் இருந்தாங்க தவிர, பட் வந்து நிறைய பேர் வந்து முக்கியமான விஷயங்களெல்லாம் சொல்லித் தரல. ஸோ அண்ணன் சொல்கிறது அதுதான், வந்து வீட்டுக்குள்ளே வந்து நிறைய பேர் வந்து தெளிவாக இருக்காங்க, நிறைய பேர் குழப்பத்தில் இருக்காங்க அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து சில பேர் யாருன்னு கேட்டேன்னா வந்து கமருதீனோட ஃபேமிலி வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க. ஃப்ரெண்டு வந்து சொல்லக்கூடாத சில விஷயங்கள் எல்லாமே சொல்லியிருக்காரு, ஓகேங்களா. ஸோ பிக் பாஸே சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து இந்த விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணக்கூடாது, பப்ளிக் ரிவ்யூவும் ப்ளஸ் வந்து அவங்களோட கேம் பற்றி சொல்லக்கூடாதுனாங்க. ஏன்னா வந்து உந்தும் கமருதீன் வினோத் காம்போ நல்லா இருக்குன்னு சொல்லலாம், பட் எந்த மாதிரிலாம் ரீச் ஆயிருக்கு என்ன விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணுற தவறுன்ட்டாரு. அதுக்கப்புறம் இந்த கமருதீனோட அக்கா வந்து லவ் மேட்ரு வந்து நம்ம குடும்பத்துக்கெல்லாம் செட் ஆகாது, நீ வந்து இங்கே வந்து வேறு ஏதோ பண்ணிகிட்டு இருக்க, அதெல்லாம் தவறு, உங்கள்கிட்ட வந்து இப்போ பேசுகிற சுச்சுவேஷனே கிடையாது, பட் உன்னை வந்து வச்சு செய்கிறது டைம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க, கிளியராக சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து அவர் லவ் கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகமாக பண்ண அப்புறமா வந்து இவங்க நம்ம பார்வதி எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க. பட் அவங்க சொன்ன விஷயம் நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. பட் வந்து ஏன்னா வந்து அவங்க பண்ணுற தவறுன்றது எல்லாருக்குமே தெரியுது, பட் அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் வந்து அவங்க வந்து வேறு மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க, இந்த வயசில் எல்லாருமே லவ் வரதான் செய்யுது, இந்த லவ் பண்ணுற தப்பு கிடையாதும்மா, அவங்க லவ் பண்ணலாம், பட் தப்பு கிடையாது. ஸோ இந்த சீசனில் நிறைய பேர் லவ் பண்ணியிருக்காங்க, பட் வந்து ஓரளவுக்கு ஓகே. பட் வந்து இந்த சீசனில் இவங்க பண்ணது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் போன மாதிரி தான் இருந்துச்சு, ஒரு லிமிட்டாக கிடையாது, அன்லிமிட்டாக போன மாதிரி தான் இருக்குது. அது வந்து ரொம்ப தவறு. பட் அவங்க ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கலாம், பாரு நீ செஞ்சது தவறு, ஸோ இந்த மாதிரி செய்யாத, நீ ஒழுங்காக விளையாடுன்னு சொல்லியிருந்தேன்னா அவங்க வந்து கேம் இம்ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. பட் அவங்க வந்து இது நார்மல் சொன்னதெல்லாம் அவங்க வந்து அவங்க அம்மா முத்தெல்லாம் கொடுக்குறாங்க, நீ தாம்மா வேறு லெவலு சூப்பராக புரிஞ்சிருக்க அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதே பார்வை தான் வந்து அவங்க அம்மா வராங்கன்னு சொல்லி பயங்கரமாக அழுதுருக்காங்க. அழுதுருக்காங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி எங்கள் அம்மா வந்து என்ன திட்ட போகிறாங்களோ என்ன பண்ண போகிறாங்களோ, தப்பு செஞ்சவங்க தான் வந்து அந்த மாதிரி எல்லாம் யோசிப்பாங்க. பட் வந்து பார்வை யோசிச்சிருக்காங்க, அவங்க அம்மா வந்து கரெக்டான வேலை கொண்டு போகலன்றது ஒன்று. ரெண்டாவது ரியா வந்தாங்க. ரியா வந்து நம்ம ஆரோராக்கு சொல்ல வேண்டிய இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லிட்டாங்க, அது வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பட் ஆரோரா வந்து லவ் பண்ணுறியா இல்லையா, ஸோ துஷார் தான் கல்யாணம் பண்ணிக்க போறியா எப்படி எதுவாக இருந்தாலும் வெளியில் வந்து பார்த்துலாம் கிளியர் கட்டாக சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து ஆரோரா கேம் வந்து நல்லா சூடு பிடிச்சி நல்லா போயிட்டுருக்கு. இந்த டைமில் வந்து நீ துஷார் துஷார் துஷார்ன்றதெல்லாம் வந்து உன்னை நானே வந்து காலி பண்ணுற மாதிரி வந்து சில விஷயம் பேசிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அமித்தோட ஒய்ஃப் வந்து ரொம்ப கிளியராக சொன்னாங்க, இங்கே வந்து கவுன்சிலிங்காக வரல, நீங்கள் வந்ததே வேறு விஷயத்துக்காக, பட் நீங்கள் வந்து கவுன்சிலிங் பண்ணுறதெல்லாம் மாற்றிக்கொண்டு ரொம்ப கிளியராக சொல்லிட்டாங்க. ஆனாலுமே வந்து அவரால் மாற்றிக்க முடியல. நேற்று கூட பார்த்துருந்தீங்கன்னா மறுபடியும் வந்து பாரு சாண்ட்ரா இவங்ககிட்ட உட்காந்து பேசிட்டு மறுபடியும் அதே தான் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அவரால் வந்து அதை மாற்றிக்க முடியல என்னன்னு தெரியல.
அப்புறம் கானா வினோத் அவங்க ஒய்ஃப் வந்தாங்க. அவங்க வந்து எதுவுமே பெருசாக பேசலாங்க, ரொம்ப கிளியராக ஜாலியாக இருந்தாங்க, என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. நிறைய பேருக்கு பிடிச்சிருந்துச்சி. அவங்க ஃபேமிலி சூப்பராக இருந்துச்சு. நம்ம சாண்ட்ராவோட ஃபேமிலி வந்து ரொம்ப என்டர்டைனிங்காக ரொம்ப எமோஷனலாக இருந்தாங்க. பட் பசங்க வந்து நல்லா எல்லோரும் கூட ஜாலியாக இருந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ கனியோட ஃபேமிலி பார்த்தீங்கன்னா வந்து அவங்களும் ரொம்ப கிடையாது, ரொம்ப கொஞ்சம் பெரியவங்கன்றதால ரொம்ப பெருசாக எதுவுமே கிடையாது, நார்மலாக வந்துட்டு போன மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நம்ம சபரி அவங்க அம்மா வந்து ரொம்ப எமோஷ்னலாக சூப்பராக இருந்தாங்க. நல்லா எமோஷ்னல் பண்ணி அவங்க பையனை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. திவ்யாவோட ஃபேமிலி வந்து பயங்கரமாக வந்து பார்வெல்லாம் கலாய்ச்சிட்டு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்பா சுபிக்ஷா அவங்க அப்பா வந்து சுபிக்ஷா கிளி கிளியும் கிழிச்சார். சுபிக்ஷாவோட அப்பான்றதோட சுபிக்ஷாவோட தம்பி வந்து கிளி கிளியும் கிழிச்சார். உன்னை பி பாக்ஸிங் இதெல்லாம் செட் ஆகலை, ஒழுங்காக கேமை மட்டும் விளையாடி யாருக்கும் பயப்படாதான்ற மாதிரி இந்த ஒரு விஷயம் இன்ஃபர்மே இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தது நல்லா இருந்துச்சு. ஓகேங்களா. அதுக்கப்புறம் விக்ரமோட ஃபேமிலி வந்தாங்க. அவங்களும் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக போனாங்க. ஒய்ஃபுமே இதுவுமே ரொம்ப விஷயங்கள் ஷேர் பண்ணல, நீ விளையாடுறது ஓகே, இதே மாதிரி விளையாடுன்ற மாதிரி வந்து சில விஷயங்கள் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஃபேமிலியாக வந்து சொன்னதில் வந்து எனக்கு தெரிஞ்சு சில ஃபேமிலிங்களும் ஓகேன்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் சில ஃபேமிலி வந்து அந்தளவுக்கு பெரிய எஃபெக்ட் எடுத்து சொல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ மற்றபடி வந்து ஓகே தான், ஃபேமிலி டாஸ்க்கு ஓரளவுக்கு ஓகே தான். பட் சூப்பர்னு சொல்ல முடியாது. ஃப்ரீ டாஸ்க் கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ ஃப்ரீ டாஸ்கில் வந்து லாஸ்ட் சீசனில் எல்லோரும் க ஃபேஸ் எல்லாம் அது மாதிரி பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இந்த மாதிரி பிக் பாஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு கேமாக வச்சு அவங்க எமோஷ்னலை வந்து இது பண்ணலான்னு சொன்னாங்க. இந்த எமோஷ்னலாக வந்து சாண்ட்ரா அதிகமானாங்க, கனி. ஸோ இந்த மாதிரி இந்த கிட்ஸ் இருக்காங்களா இவங்க மட்டும் நிறைய எமோஷ்னல் ஆங்க. மற்றபடி வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் மெச்சூர் லெவலாக இருக்கிறதால ரொம்ப எமோஷ்னலாக நார்மலாக வந்து அந்த விஷயத்தை வந்து ரொம்ப கூலாக கூட கானா வினோத்தெலாம் பயமாக அழுதுட்டார். அவருக்கும் பசங்க இருக்காங்களா, பசங்க பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தார். ஸோ மற்றபடி எல்லாருமே நார்மலாக போயிருந்தாங்க. ஸோ இதை பற்றி வந்து சேதனை வந்து யார் யாரெல்லாம் குழப்பத்தில் இருக்கீங்க, என்ன கேட்க போகிறாரு என்னன்னு தெரியல. ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை அந்த மறக்காம பதிவு வார்த்தையில சந்திக்கலாம். நன்றி.